உங்களுடைய மகன் வந்து இப்படி ஒரு சிகிச்சைக்கு, உடல் பருமனை குறைக்க ஒரு சிகிச்சைக்கு போய் அந்த அறுவை சிகிச்சையில அவர் இப்போ உயிரிழந்திருக்காரு. இந்த மாதிரி வந்து உடல் எடையை குறைக்க அறுவை சிகிச்சைக்கு போகணும்னு நினைக்கிறவங்க இல்ல போறவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? அவங்க எதெல்லாம் கவனிக்கணும் முதல்ல அப்படிங்கறத பத்தி நீங்க சொல்லுங்க.
இது வந்து எனக்கு ஒரு பாடம். நான் வந்து எல்லா தொடர்புல இருந்தும் அரசு மருத்துவர்களையோ மற்ற மருத்துவர்களையோ நான் இது வரைக்கும் கன்சல்ட் பண்ணலை. யூடியூப்பை பார்த்து ஏமாறுறது என்பதை வந்து இனி என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. என் பையன் வந்து யூடியூப்பை நான் பார்க்கல, யூடியூப் பார்த்தா ஏமாந்துருக்காரு. இனி என் பையன் மரணம், ஹேமச்சந்திரனுடைய மரணத்தினால நான் சொல்ல வரதுன்னா, ஒவ்வொருத்தருங்களும் இனி விழிப்புணர்வோடு இருக்கணும். தனியார் மருத்துவமனையில் இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டுக்கு அணுகக்கூடாது. ரெண்டாவது, அந்த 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 சிகிச்சை வந்து இப்போ எந்த அளவுக்கு சக்சஸ்ஃபுல்லுன்றது வந்து யாருக்கும் தெரியல. நாங்கள் பார்த்து ஏமாந்துட்டோம். என் பிள்ளை என் பிள்ளைய இழந்ததுனால சொல்கிறோம், ஒவ்வொருத்தரும் விழிப்புணர்வோடு இனி இருக்க வேண்டும். இந்த நிலை யாருக்கும் வரக்கூடாது. இது என்னுடைய இழப்பு வந்து கடைசியாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். இந்த உடல் பருமன் சிகிச்சைக்கு இனி எல்லாமே வந்து உணவு கட்டுப்பாடு, நடைப்பயிற்சி, இதன் மூலயமா உடல் எடையை குறைக்கிறதுக்கு முயற்சி செய்ய வேண்டும். அறுவை சிகிச்சையோ இந்த மாதிரியான சிகிச்சைக்கு யாரும் போகக்கூடாதுன்னு தயவு செஞ்சு கேட்டுக்கொள்கின்ற இதை ஒரு பாடமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். என் பிள்ளைய நல்ல ஆரோக்கியத்தோடு நல்ல நிலையில கூட்டின்னு வந்து இன்னைக்கு நான் வந்து இங்கே வந்து பலி கொடுத்துருக்கேன். இந்த பெருங்கோன்ற டாக்டர்கிட்ட பலி கொடுத்துருக்கேன் என்பதை நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
ஒரு நிமிஷம். ம் ஸோ நீ அப்ப உடல் எடையை, உடல் பயிற்சி உடல் பயிற்சி, உணவு கட்டுப்பாடு இப்படி குறைக்கிறது தான்.
ஆமாம், இதுதான் நல்லது. ஏன்னா இது நான் மடத்தனமான வேலை வந்து இது நான் பண்ணியாச்சு. ஏதோ ஒரு மைண்டில் பிரெயின் வாஷில் அந்த அந்த மருத்துவமனையினுடைய டாக்டர் பண்ண பிரெயின் வாஷ்லையும் அவங்க கூட இருக்க உதவியாளர்கள் பண்ண ஒரு வருஷத்தினுடைய பிரெயின் வாஷ்ல தான் இந்த சூழ்நிலை நடந்திருக்கின்றது. இனி யாரும் அந்த மாதிரி செய்யக்கூடாது. எல்லாம் உடற்பயிற்சியோ உணவு கட்டுப்பாடுலையோ இந்த மாதிரியான பண்ணணுன்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
ஓகே.